தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. தமிழ்நாட்டில் வாழ்வதில் பெரும் மிதம் அடைகிறோம் நாங்கள். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு சைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வரும். இது ஒரு நஞ்சை நிலங்க. இது ஒரு நஞ்சை நிலம். 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது இடம் பாருங்கள். சைட்டு உள்ளே வந்துட்டோம். பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு வந்து நம்ம சைட்டை சுற்றியே உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வருங்க. இந்த மெயின் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இதை சுற்றியே நமக்கு தார் ரோடு தான். அந்த லாஸ்ட் எண்டு நம்ம ஷெட்டு வரும்போது அந்த ஷெட்டு வரைக்குமே வந்து நமக்கு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு வருது சைடில். இது ஒரு அருமையான சைட்டு, நஞ்சை நிலங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடங்க. இது 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைன் எல்லாமே போட்டிருக்கோம். இதாங்க நம்ம சைட்டு ஃப்ரண்டேஜுங்க. இந்த ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே தார் ரோடு தான். பைப் லைன் போட்டுருக்குது ஒரு ஒரு துண்டுக்கும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இங்கே பாருங்கள், சைட்டு ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு அருமையான சைட்டு. ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது 2 ஏக்கர் 20 சென்ட்டு நஞ்சு நிலங்க. இது உங்களிடம் வந்து விற்பனைக்கு ஏதாவது இடங்கள் இருந்தால் எங்கள் சேனலை வந்து எங்களுக்கு அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் வந்து விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி சைட்டை காட்டுறோம் பாருங்கள். இது ஸ்கொயராக இருக்குதுங்க இடம். இது ஒரு அருமையான சைட்டு. இது இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு அந்த கிணறு ஷெட்டு தான் காமிக்க போகிறேன். இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள் பவுண்ட்ரி. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடம். 2 ஏக்கர் 20 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை வந்து 30,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனர் ரெண்டாக உட்கார வச்சு பேசிக்கலாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஷெட்டு கிணறு எல்லாமே காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த கிணத்துல வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. 24 ஹவர்ஸ் இறங்கிங்க அந்த கிணறு. இது ஒரு அருமையான